ராமநாதபுரம் அருகே தற்காலிக சாலை வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவாடானையிலிருந்து ஓரியூர் செல்லும் சாலையில் வெள்ள நீர் ஓடுவதால் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு. ராமநாதபுரம் பகுதியில் தற்காலிக சாலையை உரிய முறையில் பராமரிக்காததால் அந்த சாலை தற்போது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையால் மக்கள் என்னென்ன இன்னல்களை சந்தித்து வருகின்றனர்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக வினோத், திருவாடானையிலிருந்து ஓரியூர் செல்லும் தற்காலிக சாலை வெள்ள நீரால் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இதனால் அங்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையிலிருந்து ஓரியூருக்கு மாநில நெடுஞ்சாலை செல்கிறது. இந்த சாலையில் நகரிகாத்தான் அருகே தரைப்பாலம் இருந்த நிலையில் ஒவ்வொரு வருடமும் மழைக்காலங்களில் மழை வெள்ள நீர் அதிகரிப்பால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் 5.6 கோடி ரூபாய் செலவில் மேம்பாலம் கட்டும் பணி பல மாதங்களாக நடந்து வருகிறது. பாலம் கட்டும் பணி நடந்து வருவதற்காக தற்காலிக பாலம் அதற்கு அருகிலேயே அமைக்கப்பட்டிருந்தது. இந்த தற்காலிக பாலம் உரிய முறையில் தரமாக அமைக்கப்படாததால் நேற்று இரவு பெய்த பலத்த கனமழை காரணமாக அந்த பாலத்தில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ள நீர் தற்காலிக சாலையை அடித்துக் கொண்டு சென்று விட்டது. பாலம் கட்டும் பணிக்காக அமைக்கப்பட்ட தற்காலிக சாலை தரமற்று அமைக்கப்பட்டதால் அந்த பாலம் சாலை உடைந்து வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் சுற்று வட்டார கிராமங்களுக்கு செல்லக்கூடிய அந்த போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. வினோத்.
அண்மை தகவலுக்கு நன்றி ரகு.